சிவாய வாழ்க திரு போற்றி ஓம் குரு வாழ்க அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம வரிசையா மாத பலன்கள் கிரக பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நம்ம இன்னைக்கு குரு பயிற்சி பார்க்க போறோம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட்டு இருபத்தஞ்சாம் ஆண்டு இருக்கான குறு பயிற்சி பலங்கள் வந்து பார்க்கறோம் ஏன்னா குரு தான் நமக்கு இருக்கிறதுலே வந்து அனைத்து சௌகாங்கம் தரக்கூடிய கிரகம் அது அனைத்து ராசியர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு அதிர்சம் தரப்போது சரிங்களா ஏன்னா செல்வ நிலையாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த குரு அருள் வேணும் சகல சௌபாகியங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்குமே குருபாவனுடைய அருளாசியில் இருந்தால் தான் நடக்கும் அதனால் அந்த குரு பயிற்சி ஒரு முக்கியமான பலம் செய்யப்போகுது அனைத்து ராசிக்குமே அதை பற்றி விரிவாக பண் காண்போம் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் மொழி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஷேர் பண்ணுங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க சரிங்களா அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகிற குருபான் பயிற்சியானது பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு நன்மையான பலன் செய்ய போகுது வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்திலாம் தீர்வு கிடையாதா அப்படின்னு இயங்கிக்கிட்டு இருந்த கும்பராசி என்பகளை உங்களுக்கு வருகிற குரு பயிற்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷராசியிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி வரார் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மாத காலங்கள் அதாவது ஒரு காலம் அங்கே இருப்பார் அது உங்கள் ராசி வந்து நான்காம் பாவத்தில் இருக்கிறார் சுகஸ்தானத்தில் இருக்கிறார் முக்கியமாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய தனத்துல போய் குரு அமர்வதனால முதல்ல உங்களுக்கு இந்த காலத்துல உடல் சார்ந்த விஷயத்துல பிணி தொலைகள் நீங்கும் மன நிம்மதி பிறக்குங்க சரிங்களா மன உளைச்சல் தீரும் கண்டிப்பா நிறைய கும்பராசி என்பது மன உளைச்சலோடு இருப்பீங்க சரிங்களா நிறைய பேர் வந்து உங்களுக்கு மன உளைச்சல் இருக்கும் தேவை பிரச்சனை யாரை நம்ம நேசிக்கணும் யார் நேசிக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும் யார் என்ன எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஜென்மசனி பாடம் கூட்டியிருக்கோம் அந்த சூழறக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய வகையில குருபாய சுகஸ்தானத்துக்கு போகிறனால உங்களுடைய உடல் நிம்மதி மன நிம்மதி கண்டிப்பாக அந்த ஒரு காலத்தில் கிடைக்குங்க சரிங்களா அதே போல வீடு வாங்குற சூழ்நிலை ஏற்படும் வண்டி வாகனம் சேர்க்கை ஏற்படும் மண் மன யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு இந்த ஒரு ஏன்னா குரு பகவான தனக்காரன் சொல்லுவோம் ஆனால் அனைத்து சகல சம்பவத்துக்கும் சொந்தக்காரங்க தனக்காரன் சொல்லுவோம் குழந்தைக்காரன் சொல்லுவோம் பாக்கியக்காரன் சொல்லுவோம் சரி குரு பார்க்க கோடி நிலைமை குரு தான் எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு இப்போ ரெண்டே பிரச்சனை அப்படின்னா ஒரு குருவா இருந்து ஒரு குருவாக இருக்கவங்க மட்டும்தான் பேசி சமரம் செய்ய முடியும் ரெண்டு பாதைகள் இல்லாம சாதமா முடிக்க முடியும் அத்தகைய சூழலக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நான்காம் சுகஸ்தானத்தில் சுகஸ்தானத்துல அதிபதியாகும் பொழுது நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பார் நிம்மதி மன நிம்மதியை கொடுப்பார் மனதில் இருக்கக்கூடிய சந்தனங்களை ஒழித்து கட்டுவார் சரிங்களா அப்ப நான்காம் பாவத்துல இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு அனைத்து விஷயங்களையுமே நோல்வார் உங்களுக்கு நன்மையை செய்வார் வெளிநாடு வெளியூர் வெளிமாலம் செல்லக்கூடிய வாய்ப்பை தருவார் சரிங்களா அதே போல் தாயின் மூலமாக தாயுடைய உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தருவார் தருவார் தாயுள்ள உறவுகள் உங்களுக்கு அனுகிரகத்தை பெற்றுத் தருவார் உறவுல இருந்த விரிசல்கள் நீங்கும் அதே போல் ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை குரு பார்ப்பார் ஏழாம் முறையாக பார்ப்பார் அப்போ தொழில் ரீதியான இருந்தது பிரச்சனை தொழில் சண்டை சண்டைகள் தொழிலில் யார் நமக்கு முடக்கத்தை ஏற்படுத்துறது தொழிலில் என்ன மாதிரி நம்ம பிசனை பண்ணால் முன்னேறலாம் இந்த மாதிரியான சிந்தனைகளை வளர்ப்பார் ஏன்னா குரு பண்ண எப்பவுமே பாசிட்டிவ் மைண்டு ஊதியவர் நேர்மறையினா எதை எண்ணங்களை வள வளர்க்க வளர்க்கக்கூடியவர் யாராலும் இல்லையா ஒருத்தர் குரு ஆதி கொண்டவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் மைண்டோட இருப்பாங்க எந்த பிரச்சனையும் சரி தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிப்பாங்க அந்த அத்தகைய சூழ்நிலை கொடுப்பாரப்ப தொழிலில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு செயல்பட்டு உங்களுக்கு தொழிலில் வளரக்கூடிய தன்மை கொடுப்பார் ஏன்னா குரு வளர வளர்க்கும் கிரகம் சுற்றிலும் சுபர் எந்த இடத்துல அந்த பாகத்தை வளர்ப்பார் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு விவசாயம் சார்ந்து கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார் அதே போல் மண்மனை சார்ந்து யோகத்தை கொடுப்பார் இடம் சார்ந்த யோகத்தை கொடுப்பார் உங்களை உடல்நிலை வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துவார் வெளிநாடு வெளியூர் வெளிமானம் செய்யக்கூடிய வாய்ப்பை தருவார் சரிங்களா யாருக்கெல்லாம் வந்து இருந்து நம்ம கொஞ்சம் வெளில போகலான்னு நினச்சிட்டு இருக்கேன் கொஞ்சம் இடம் வாங்கலாமான்னு நினச்சிட்டு வெளில கண்டிப்பாக வாங்கலாம் சரிங்களா அதே போல தொழில் பார்க்கலாமா தொழில தொடங்கலாமா கண்டிப்பாக தொடங்கலாம் ஏன்னா உங்களுக்கு என்ன ஒன்று செலவு மூலமாக முதலீடாக மாற்றுவார் இருக்கும் இருக்கும்போது மன சஞ்சலத்தை நீக்கக்கூடிய தன்மையை கண்டிப்பாக கூட ஏன்னா முதல்ல விஷயம் மன நிம்மதி அப்ப மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய வருடமாக அந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு காலம் பன்னெண்டு மாதங்கள் அமையும் ஏன்னா குரு தான் எல்லாத்துக்குமே ஒரு எல்லா தோஷத்தையும் இருக்கக்கூடிய தன்மை குரு மட்டும்தான் உண்டு குரு எங்க இருக்காருன்னு தான் முக்கியம் அப்போ சுபமான ஜாதகத்தில் சுபமான இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சுபமான பலனை தான் செய்வார் உங்களுக்கு வந்து சரிங்களா அதே போல எந்த கிரகத்தில் தோஷமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தடையாக இருந்தாலும் குருவோட பார்வை இருந்தால் தான் அது நிவர்த்தி கிடைக்கும் அப்போ கண்டிப்பாக அந்த வத்தைய தன்மையை இந்த ஜெமசனி காலத்தில் உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்க போகிறார் சுகத்தை அளிக்கப் போகிறார் மன நிம்மதியை கொடுக்க போகிறார் தொழில் இதில் பிரச்சனை நிற்பார் அதுவும் உத்தியோகத்தை சார்ந்த விஷயத்துல இருந்து அந்த பிரச்சனை எந்த விஷயத்துல உங்களுக்கு மன உழைச்சிருக்கோம் அந்த விஷயத்துல உள்ள மன உளர்ச்சி அறியக்கூடிய வருடமாக காலம் இருக்கும் அதே போல் குடும்ப குழந்தை பாக்கியம் கண்டிப்பா யாரெல்லாம் இல்லையோ அவ்வளவு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருமணம் சார்ந்த விஷயத்துல இருந்து அந்த பிரச்சனைகள் தீரும் சரிங்களா அதே போல் ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் சனியா இருந்தாலும் பண்ணுவார் குழந்தை பாக்கியங்களை கொடுத்துருவார் வாக்கிய அதிகரித்து கண்டிப்பாக உங்கள் பாக்கியத்தை கொடுத்துருவார் அதே போல் இந்த வரக்கூடிய பன்னிரெண்டு மாத காலங்கள் உங்கள் நூற்றுக்கு கண்டிப்பாக அறுபத்தி சதவீதம் நன்மையை செய்ய போகிறார் கண்டிப்பாக முற்றிலும் நன்மை தான் செய்வார் உங்களுக்கு சகல சம்பத்துகளையும் சகல சகல செல்வங்களையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு பற்ற கஷ்டத்துக்கு உங்கள் வாழ்க்கை முன்னேறக்கூடிய பாதையை காட்டுவார் நம்மளால மனிதனை மதிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு சூழ்நிலை உருவாகி கொடுப்பார் யாரெல்லாம் நீண்ட காலமாக வந்து மருத்துவமனையில் செலவு பண்ணிட்டீங்களோ உள்நிலை பிரச்சனை தீர்வு காணக்கூடிய வருடமாக இந்த ஒரு உலக காலம் அமையும் சரிங்களா அதே போல் கும்பராசி எண்பகலே நமக்கு சில செல்வங்களும் நிலையாக இருக்கணும் அதுக்கு வந்து குருவோட அருள் வேணும் கண்டிப்பாக உங்கள் இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு வாழ்க்கையில் உள்ள மனக்குழப்பத்தையும் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளையும் வாழ்க்கையில் நம்ம ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தலை தாமதத்தையும் நீக்கி உங்களுக்கு அப்படியே நன்மையை செய்யும் இடத்துல குரு பகான் பயிற்சி கண்டிப்பாக இந்த ஒரு காலம் உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய வருடமாக இந்த குரு பயிற்சி அமையும்